நம்ம ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனைன்னா உடனே சமூக வலைதளங்கள்ல கோவத்தை கொட்டுவோம். ஆனா ஒரு நாட்டோட பிரதமரே மக்கள் கோபத்துல துபாய் ஓடுற நிலைமை வந்தா, நெட்வொர்க் கட் பண்ணா நெஞ்சு பொறுக்குமா? நம்ம பக்கத்து நாடான நேபாளம் இப்போ கொந்தளிச்சிட்டு இருக்கு. காரணம், அங்க ஃபேஸ்புக், Instagram, யூடியூப்னு இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களை தடை செஞ்சிருக்காங்க. மக்கள் ஆத்திரத்தோட வீதிக்கு வந்து போராட்டம் பண்ண நிலைமை கட்டுக்குள்ள அடங்கலை. ஆரம்பத்துல தடைய நீக்கினாங்க, ஆனா கோபம் அடங்கல. போராட்டம் வன்முறையா மாற கிட்டத்தட்ட இருபது பேர் இறந்திருக்காங்க, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயம்பட்டிருக்காங்க. மக்கள் கோபத்தோட அதிபர், பிரதமர், அமைச்சர்கள்னு பல பேரோட வீடுகளுக்கு தீ வச்சிருக்காங்க. இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, நிலைமை கைமீறி போனதால பிரதமர் சர்மா ஒலி பாதுகாப்பு காரணங்களுக்காக துபாய்க்கு பறக்கப் போறதா தகவல் வந்திருக்கு. சமூக வலைதளங்கள்ல கருத்து சுதந்திரம் இல்லைன்னா ஒரு நாட்டோட நிலைமையே இப்படி தலைகீழா மாற முடியுமான்னு நாம யோசிக்கணும். இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல்ல ஒரு நாட்டோட தலைவர் நாட்டை விட்டு போறது சரியா? உங்களோட கருத்து என்ன?